ஒரு மனிதர் வீட்டிலோ கடையிலோ இருந்து பாங்கு சொல்லப்பட்ட உடனேயே வீட்டில் ஒளி செஞ்சுட்டு அவர் பள்ளிவாசலுக்கு நேரா வர்றாரு, வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு, தொழுகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். தொழுகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவர் தொழுகையிலேயே இருக்கிற மாதிரி மலக்குகள் அவருக்கான துவா செய்றாங்க. மலக்கள் அவருக்கான துவா செய்றாங்க. அல்லாஹ் மர்ஹமுஹு, அல்லாஹ் மக்ஃபிர்ஹு, யா அல்லாஹ் இவருக்கு ரஹமத் செய்வாயாக, யா அல்லாஹ் இவருக்கு மன்னிப்பாயாக என்பதாக. எங்க யார் வீட்டில் ஒழு செஞ்சுட்டு நேர பள்ளிவாசலுக்கு வந்து தொழுகையை எதிர்பார்த்து காத்திருக்கிறாரோ அவருக்கு என்ன செய்றாங்க? மலக்கள் துவாங்க. சும்மா சாதாரண துவாவா? நம்ம எல்லாம் எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கோம்? ஜும்மா வந்துச்சுன்னு சொன்னா எப்படா கடைசியில 1:30 மணிக்கு ஆகும், 1:30 மணிக்கு ஆகும். வீட்டில் வந்து இந்த நிமிஷத்துல ஒழு செஞ்சுட்டு வண்டி எடுத்து சர்றன்னு புறப்பட்டா நேராக பள்ளிவாசல் வாசல் இருப்போம். கரெக்டாக இகாமத் சொல்லுவாங்க. கடைசி சப்பல் ரெண்டு தொழுவிட்டு துவா கூட கேட்காம எஸ்கேப் அப்படியே ஓடிடுவாங்க. அப்படிதான் வச்சுக்கோங்க. துவா கிடைக்குமா? மலக்கள் துவா. ஏன் அல்லாஹ்வுடைய பள்ளிவாசல்ல உங்க வீட்டுல மணிக்கணக்கில் உட்காருறீங்க, உங்க கடையில மணிக்கணக்கில் உட்காருறீங்க, உங்க ஆபீஸ்ல மணிக்கணக்கில் உட்காருறீங்க, அல்லாஹ்வுடைய பள்ளியில ஒரு சிறிது நேரம் ஒதுக்க முடியாது உங்களால? ஒரு கால் மணி நேரம் 10 நிமிஷம் வாங்க சொன்ன உடனேயே உடனே புறப்பட்டு பள்ளிவாசல் வந்து தொழுகையை எதிர்பார்த்து உட்கார முடியாதா? காலைல நெருப்பு கட்டியே வரணுமா? வந்து உடனே புறப்படணுமா? அல்லாஹ் காப்பாற்றணும் சொல்றேன். தொழுகையை எதிர்பார்த்து எந்த அளவுக்கு காத்திருக்கிறோமோ யார் துவா இருக்குது? மலக்கள் துவா. மலக்கள் துவா வேணுமா வேணாமா? மலக்கள் துவா வேணும் சகோதரர்களே. மலக்குடைய நெருக்கம் கிடைக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, ஒரு மனிதர் வந்து பள்ளிவாசலையே இருக்காங்க, பெரும்பாலும் பள்ளிவாசலே கழிக்கிறார் அப்படின்னு சொன்னா மலக்கு ஒட்டிக்கிறான், மலக்கு வந்து சேர்ந்துரும். அவர் ஏதாவது தேவை விடுத்தமா பள்ளிவாசலை விட்டு வெளியே போனோம்னு சொன்னா அவர் தேவை என்ன இருக்குதோ கூட இருந்து உதவி செய்வாங்க. நமக்கு தெரியாது, மறைமுகமாக உதவிகள் நடந்து கொண்டே இருக்கும். அவர் நோய்வாய்ப்பட்டா மலக்கள் போய் விசாரிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு பெரிய பாக்கியம் சகோதரர்களே. குர்ஆன் ஷரீஃப் வந்து பள்ளிவாசல உட்காந்து ஓதுறோம், ஓத கற்றுக் கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வுடைய ரஹமத் இருக்குது. நஸலத் அலைஹிமுஸ் சகீனா வ கஷீதுஹும் ரஹ்மா. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னது சகீனா என்ற அமைதி இறங்கிறது, ரஹமத்து மூடிக்கொள்கிறது, மலக்கள் ஹப்பத்துஹும் மலாயிகா, மலாயிக்கமார் சூழ்ந்து கொள்றாங்க. எவ்வளவு பெரிய